Hi friends, welcome back to our channel. Today வந்து சூப்பரான நாலு குழம்பு வெரைட்டி வந்து நம்ம வில்லேஜ் ஸ்டைலில் எப்படி செய்வாங்களோ அது உங்களுக்கு இன்றைக்கி செஞ்சு காட்ட போகிறேன். ஃபஸ்ட்டு பருப்பு கடைசல் தான். அன்றைக்கி அந்த காலத்துலலாம் வந்து காய்கறி இல்லாதப்போ இந்த பருப்பு கடைசல் தான் செய்வாங்க. உங்களுக்கு தேவையான பருப்பு ஒரு ஒரு அலாக்கு எடுத்துக்கிட்டேன். அது கூட வந்து கல்லுப்பு, நாலஞ்சு வரமிளகா மட்டும் போட்டுட்டு நல்லா பாயில் பண்ணிக்கணும். ஆக்சுவலி வந்து நம்ம வீட்டில் செய்யும்போது குக்கரில் செய்வோம், கூடுமான அளவு குண்டால செய்யுங்க இந்த குழம்பு, அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் பருப்பு வந்து ஒரு ஆஃப் வெந்ததுக்கப்புறம் நம்ம ஒரு தக்காளி கொஞ்சமாக புளி போட்டு நல்லா ஒரு பத்து நிமிஷம் பாயில் பண்ணிவிட்டு தண்ணி தனியாக ஃபில்டர் பண்ணிவிட்டு அந்த பருப்பை மட்டும் தனியாக எடுத்துகிட்டு நல்லா மத்தில் நல்லா சூப்பராக கடைசிட்டு வடகம் போட்டு கருவேப்பிலை போட்டு தாளித்து கொட்டினா சூப்பராக இருக்கும். இது கூட சுட சுட சாப்பாடோட இந்த சாறுன்னு சொல்லுவாங்க, பப்பு சாறுன்னுவாங்க தெலுங்குல, இது ஊற்றிட்டு அது கூட பார்த்திங்கன்னா வத்தல் வச்சு சாப்பிட்டா அந்த மழை காலத்தில் சும்மா டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். இந்த குழம்பு மெயினாக வந்து தண்ணியாக தான் இருக்கணும், திக்காக இருக்கக்கூடாது. நம்ம முன்னாடிலாம் வந்து பச்சை மிளகா போட்டு கடைவோம். ஆனால் பச்சை மிளகா போடுறத விட இந்த மாதிரி காஞ்ச மிளகா போடும்போது டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து எண்ணெய் கத்திரிக்காய் தான் செய்ய போகிறேன். ஒரு கடாயில் ஒரு நாலஞ்சு ஆயில் நாலஞ்சு ஸ்பூன் ஆயில் போட்டுட்டு கொஞ்சமாக வடகம், கருவேப்பிலை, இடித்த பூண்டு, ஒரே ஒரு மீடியம் சைஸ் ஆனியன், ஒரு மீடியம் சைஸ் டொமேட்டோ, அது கூட பார்த்திங்கன்னா நாலஞ்சு கத்திரிக்காய் போட்டுக்கிறேன். நல்லா போட்டுட்டு நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் அந்த கத்திரிக்காய் ஃபஸ்ட்டு வெங்காயம் தக்காளி வதக்குனதுக்கப்புறம் இந்த கத்திரிக்காயும் போட்டு நல்லா வதக்கிக்கணும். வதக்கு வதக்க அது வந்து கல்லுப்பு போட்டுட்டு ஒரு லிட்டு போட்டு மூடி வச்சிட்டிங்க அப்படின்னா கொஞ்சமாக அந்த கலர் வந்து இந்த மாதிரி மாறிடும். ஒன்ஸ் இந்த மாதிரி கலர் வந்து மாறினதுக்கப்புறம் ஒன்றரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு தண்ணீர் எல்லாத்தையும் போட்டுட்டு அது மூழ்கிற அளவுக்கு வரைக்கும் தண்ணி ஊற்றி வச்சிடணும். அந்த லிட்டு போட்டு மூடி வச்சிட்டிங்க அப்படின்னீங்கன்னா கரெக்டாக வந்து அந்த கத்திரிக்காய் சூப்பராக இந்த மாதிரி கொத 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 நல்லா வெந்ததுக்கப்புறம் புளி கரைசல் வந்து ஒரு நெல்லிக்காய் அளவு சைஸில் எடுத்துகிட்டு நல்லா திக்காக கரைச்சி அந்த திக்காக இருக்கிற புளி கரைசல் மட்டும் ஊற்றிட்டு அகெயின் ஒரு லிட்டு போட்டு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் நல்லா மூடி வச்சுருங்க. உங்களுக்கு தேவையானப்போ உப்பு கம்மியாக இருந்தாலும் உப்பு திருப்பி போட்டேன் நான். போட்டுட்டு லிட்டு போட்டு திருப்பி அகெயின் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டா சூப்பராக இருக்கும் இந்த கத்திரிக்காய் கடைசல். சுட சுட சாதத்தோ களியோட பெஸ்ட்டு காம்பினேஷன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம செய்ய போகிற குழம்பு பார்த்திங்கன்னா கீரை இருக்குல்ல, பருப்பு போடாமல் எப்படி நம்ம வதக்கிட்டு கடைய போகிறோமோ அதுதான் இது. ஆக்சுவலி எங்கள் அத் எங்கள் அத்தை இது சூப்பராக பண்ணுவாங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் ஆயில் போட்டுட்டு ரெண்டு மீடியம் சைஸ் ஆனியன், நாலஞ்சு வரமிளகா, ஆனியன் நல்லா கோல்டன் ப்ரௌனில் ஃப்ரை ஆனதுக்கப்புறம் ஒரு மீடியம் சைஸ் டொமேட்டோ போட்டுட்டு கொஞ்சமாக தக்காளி அதான் போட்டிருக்கோம் இல்லையா, அதையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் ஒரு கட்டு வந்து அரைக்கீரை நல்லா டூ டு த்ரீ டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பொடியாக கட் பண்ணிக்கிட்டேன். இந்த மாதிரி அகலமான பேனில் வச்சு கிளறும் போது நல்லா வதங்கும் கீரை. கீரை வந்து அந்த ஆயிலே நல்லா வதங்கி அப்படியே சுருங்கி போயிடணும். சுருங்க சுருங்க அது வந்து நல்லா டேஸ்ட்டு. நம்ம பருப்பு எதுவும் போடாததுனால இந்த வெறும் வதக்கிட்டு புளி வச்சு போட்டு கடைசல் பண்ணி அதை வடகத்தை தாளிக்க போகிறோம்.
நல்லா வதங்கி சுருங்கினதுக்கப்புறம் தண்ணி ஊற்றிட்டு ஒரு லிட்டு போட்டு நல்லா மூடி வச்சுருங்க. ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா வந்து வெந்துடும். வெந்ததுக்கப்புறம் தண்ணி தனியாக ஃபில்டர் பண்ணி எடுத்துட்டு இப்போ புளியும் நான் ஆட் பண்ணுறேன். ஃபஸ்ட்டே கூட புளி கூட ஆட் பண்ணிட்டீங்க அப்படின்னா கா கீரை வந்து வேகாது. அதனால வந்து லாஸ்ட்டாக புளி போட்டுட்டு நல்லா வெந்ததுக்காக தனி தனியாக ஃபில்டர் பண்ணிவிட்டு கீரை மட்டும் எடுத்துகிட்டு நல்லா மத்து சட்டியில் கடைஞ்சிக்கிட்டேன். அதுக்கப்புறம் அதே கடாயில் ஆயில் போட்டுட்டு வடகம் போட்டு கருவேப்பிலை போட்டு தாளித்து அதில் கொட்டினா சூப்பராக இருக்கும் இந்த குழம்பு. களிக்கெலாம் வந்து பெஸ்ட்டு காம்பினேஷன். ரைஸ் கூடயும் சூப்பராக இருக்கும் இந்த டேஸ்ட். எப்பவும் பருப்பு போட்டு கடைஞ்சி போர் அடித்தவங்களுக்கு இந்த குழம்பு கண்டிப்பாக டிஃப்ரெண்ட்டாக சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. ட்ரை பண்ணி பாருங்கள். இது கூட பொட்டேட்டோ பொரியல், வெண்டைக்காய் பொரியல், அந்த மாதிரி கிறிஸ்பியான ஏதாவது பொட்டேட்டோ கிறிஸ்பியான பொரியல் செஞ்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டு கண்டிப்பாக அல்டிமேட்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து கத்திரிக்காய் பருப்பு கடைசல் தான் செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு தேவையான அளவு பருப்பு போட்டுட்டு ஒரே ஒரு மீடியம் சைஸ் ஆனியன், ஒரு மீடியம் சைஸ் டொமேட்டோ, அப்புறம் கால் கிலோ கத்திரிக்காய் எடுத்துகிட்டு நல்லா கட் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சமாக கல் உப்பு போட்டுட்டு ரெண்டு ரெண்டு பச்சை மிளகா போட்டுக்கிட்டேன். நான் ஒரு மூணு வரமிளகா போட்டுக்கிட்டேன். உங்களுக்கு எப்படியோ உங்களுக்கு பச்சை மிளகா போட்டு கடைஞ்சி பிடிக்கும்னா அந்த மாதிரி போட்டுக்கோங்க. என்கிட்ட பச்சை மிளகா ரெண்டு தான் இருந்துச்சு. ஸோ காரம் பத்தாததுனால நான் மூணு வரமிளகா போட்டுட்டு ஒரே ஒரு விசில் போட்டாவே சூப்பராக வெந்துடும். வெந்ததுக்கப்புறம் தண்ணி தனியாக எடுத்துட்டு இந்த மாதிரி மத்து சட்டியில் போட்டு நல்லா கடைஞ்சிக்கோங்க. கடைஞ்சதுக்கப்புறம் ஆயில் ஊற்றிட்டு அதில் வந்து வடகம், கருவேப்பிலை, வடகம் இல்லாதவங்க சீரகம், கடுகு, உளுத்தம்பருப்பு போட்டு கருவேப்பிலை போட்டு தாளிச்சு இறக்குனா சூப்பராக இருக்கும் இந்த குழம்பு. பிடிச்சிருந்தா லைக்கை தட்டுங்க.